ஏன்பா அழற?
சார் டிக்கெட் இல்ல சார், அதை நினைச்சுதான் அழுவுறேன்.
அழுதா விட்டுருவாங்களா? இறங்குப்பா.
இறங்குனா ஒரு பெரிய கேங்க என்ன பிடிச்சிடும்.
இறங்குறேன்னா டிடிஆர் பிடிப்பாரு.
எல்லாமே பிடிக்கிற விஷயம்தான்.
யாருப்பா அது? ஒரு பெரிய கேங்கே பிடிக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஒண்ணும் இல்ல சார், ஒரு 40 பேர் அடிச்சிட்டேன்.
40 பேர் அடிச்சிட்டியா?
இந்த தடவை தான் சார் ரொம்ப கம்மியா அடிச்சிருக்கேன். ஏன் சார் அழுவுறீங்க?
கையெடுப்பா. இந்த கசு கசுக்கிறியே நீ. 40 பேர் 400 பேர் அடிப்ப.
சார் எப்படியாவது நீங்க தான் என்ன காப்பாத்தணும் சார்.
நான் உன்னை காப்பாத்துறேன், மேல வந்து படுத்துக்க. டிடிஆர் கிட்ட நான் சொல்ல மாட்டேன், அதே மாதிரி அவங்களையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லு. அவங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னு கேளு.
ஐயா நான் மேலே ஏறி படுத்துக்கிட்டுமா?
ஏன்பா தொந்தரவு பண்ற?
ஐயா நான் மேலே ஏறி படுத்துக்கிட்டுமா? அம்மா நான் மேலே ஏறி.
அட பாவி, அவங்கள பார்த்தா ஆட்சேபணம் சொல்ற மாதிரி தெரியல. மேல வந்து படுறான்.
டிக்கெட் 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 எடுத்தா என்ன முழிக்கிற?
சார், இது என் டிக்கெட்.
இந்த கம்பார்ட்மெண்ட்லயே உன் ஒருத்தனுக்கு தான் நல்ல மொழி இருக்குது, மீதி எல்லாம் திருட்டு மொழி. டிக்கெட் எடையா போடிய காசு கொடுத்தாலும் வாங்கின. இந்தா அடுத்த ஆள். நான் இங்க கேக்குறேன், என்ன மேல பாக்குறேன்? குடியா, இந்தா கொடுங்கம்மா. அப்பா என்ன என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமா அப்பா சும்மா அப்பா சும்மா அப்பாவா? அப்பாக்கெல்லாம் சும்மா இருந்திருந்தா ரயில்ல ஏயா இவ்வளவு கூட்டம்? 1 2 3 4.
ஏன் சார்?
ஏயா உனக்கு என்ன 4 காலா?
இல்ல 2.
அப்போ இது
இவன் சரியா போத்தல சார்.
கோர்வை பத்தல சார்.
போர்வை பத்தலையா சார்?
அப்படியா? கிண்டலா? டிக்கெட் எடுக்காம வந்துட்டு ஃப்ராடா பண்றீங்க. ரெண்டு பேரும் இறங்குடா கீழே.
எதுக்கு சார்? என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். 40 பேர் அடிச்சானே, இவங்கிட்ட இல்ல.
முதல்ல கீழே இறங்குங்கடா.
நானுமா?
இறங்கிருங்கடா.
சார் 40 பேர் அடிச்சவேன்னு சொன்னா பயந்து மறைச்சு வச்சுட்டேன். என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். இவனை புடிங்க.
அவனா பிடிக்கிறதா?
பின்ன என்ன கடிக்கிறதா?
ஏண்டா 40 பேர் அடிக்கிறவனா மறைச்சு வச்சுட்டு ட்ரெயின் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன உடனே ட்ரெயினே நிறுத்தி ட்ரெயினை கொள்ளையடிக்கிறதா பிளானா?
சார் என்ன என்ன சம்பல் கொள்ளக்காரன் முடிவே பண்ணிட்டீங்களா?
என்ன?
நான் ஒரு மெக்கானிக்கல் சார்.
நீ மெக்கானிக்? இத நான் நம்பணுமா?
ஆமா.
மெக்கானிக் மூஞ்ச பாரு, திருட்டு மொழி, பாந்த மொழி. நடடா ஸ்டேஷனுக்கு.
அம்மா தாயே, நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே? ஐயா நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே?
போலீஸ் உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு.
அவங்களாம் கூப்பிடுறீங்க பாத்துக்கோ. ஏன்பா அலறேன்னு கேட்டதுக்கு என்னென்ன நடந்து போச்சு பாத்தியா? இது எனக்கு தேவையா?
போலீஸ்.
புள்ள இல்லா வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுவானா, முதலாளி இல்லாத இடத்துல சில்ட்ரன் நீ துள்ளி விளையாடுற.
டேய் அரஞ்சண்ணா,
முதலாளி எப்பத்தான் வருவாரோ?
ஏன்டா அவசரப்படுறீங்க? பெங்களூர் தானடா போயிருக்காரு. ஒரு எஸ்டி போடுறேன். ஹலோ, நான் ரெங்க ஆட்டோ சென்டர்ல இருந்து பேசுறேன். எங்க முதலாளி அங்க வாரம் நேரம் வந்தாரா? என்னது, வந்தவரை ஏத்தி விட்டீங்களா? ஏறினவரை இன்னும் இறங்கலையா? இடையில என்ன ஆனாருன்னு தெரியலையே. சரி சரி, போன வைங்க. ஏண்டா ஏறிட்டாரா இன்னும் இறங்கவே இல்லையாமே?
ட்ரெயினை விட்டு இறங்கிருப்பாரு, ஒரே கலர் கலரா தெரிஞ்சிருக்கும். ட்ரெயினை கோட்டை விட்டாரு.
டேய், வயசுக்கு தகுந்தபடி பேசுங்கடா. ஏன்டா பிஞ்சிலே பழுத்து வெம்புறீங்க?
அண்ணா, அவன் சோடா கலரை பத்தி சொல்றான்.
அப்படியா? நான் நினைக்கிறேன் நம்ம ஓனரும் கருப்பு, இன்ஜின் டிரைவரும் கருப்பு, தலையில ஒரு கர்ச்சிப்பை கட்டி கரியல்ல வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். அப்படி கரியல்னா இந்த கேரேஜுக்கு நான் தான்டா ஓனர்.
ஏய் இங்க வா. எதுக்கு என் பின்னாலே வர்ற? ஊருக்குள்ள எத்தனை தெருவு இருக்கு? ஏதாவது ஒரு தெருவுல போயேன்பா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருந்தோமே, அந்த பாசம் தான்.
அதை இப்படி சொல்லாத. ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம்னு சொல்லிட்டே போ. ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாளா? இது எனக்கு தேவையா? அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? யாராவது ஒருத்த ஒன்ன கேட்டான்னா, ஏன்னா ஜனங்களுக்கு தெரியும், கேட்டா மாட்டிக்குவோன்னு. நான் ஒருத்தன் தான் இடிச்ச வாய,
உன்னை பார்த்தா ரொம்ப comedy யா இருக்கு.
அதான் மாட்டிக்கிட்டேன். இந்த பாரு, என் கூடவே வராத. ஒர்க் ஷாப் பசங்க பார்த்தாங்கன்னா என்ன தப்பா நினைப்பாங்க. எத்தனையோ ரோடு இருக்கு, அதுல ஒண்ணு போப்பா.
நான் இப்ப போறேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பேன். வரட்டுமா?
என்ன சந்திக்கிறதுக்கு சவால் விட்டு போறான்?
என்னோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உனக்க அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்துல சொல்லுடா.
நீங்களா நீங்களா? டேய் அண்ணா ஓனர் ஆயிட்டா அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவன் என் இடத்த பிடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேல விடுறதா சொன்னாங்க, அதை எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு 15 நாளா?
ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள்,
பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன்.
எதை?
கம்பிய. என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல 15 நாளுக்கு லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
இல்ல கோர்ட்டுல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குன்னு நினைச்சேன்.
வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
ஐயோ ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய் போய் வேலை பாடுறா.
இருங்க, அவர்ட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க அவர் என்ன சட்டசபையாடா?
ஏங்க எப்படி தெரியும்?
உங்க அண்ணனை நானும் பேச விடுங்க சார்.
சார், நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனை நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவரு நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அதை சொல்றாரு.
காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குது.
ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டேலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போங்கடா. அடடே, அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சே, அது என்னாச்சு?
நீங்க ஜெயில 4வது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏண்டா அந்த 3242 ஃபீட் என்னாச்சு?
நீங்க ஜெயில்ல 6வது நாளா இருந்தீங்களே, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு?
நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு.
டேய், அந்த ஃபாரின் வண்டி என்னாச்சு?
நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்களே,
15 நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்த என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க.
செக்கில் என்ன தானே வரும்.
பின்ன வெண்ணையா வரும். ஏன்பா காமராஜரையும் அண்ணாவையும் நீ ஒன்னா சேர்த்து வைக்க போறியா? அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ணல, சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா? அட நீயா?
ஆமா.
என்னப்பா ஆளே மாறிட்ட?
என்னை பத்தி என்னையா நினைச்ச? இப்ப நான் பெரிய ஆளு. சிட்டில உள்ள தியேட்டர்ல எல்லாம் ஓ, I am singer.
பால் போஸ்ட் ஓட்டுறியாக்கும்.
I say.
சிங்கரா நீ?
ஆமாப்பா, ஜம்முன்னு இருக்கேன். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். ஆனா தங்கறதுக்கு மட்டும் இடம் இல்ல.
அதிகமா சம்பாரிச்சாலே இப்படி குழப்பமெல்லாம் வரும். தங்குறதுக்கு இடம் வேணும்.
ஆமா,
அருமையான அபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, என் கூட வா.
சரி,
பாப்பா, இது பாத்ரூம், இது கிச்சன் ரூம், அதான் பெட்ரூம், இது ஹால். இடம் எப்படி வசதியா இருக்கா?
வசதியா இருக்கு சார். உங்க டேஸ்ட் என் டேஸ்ட் ரெண்டும் ஒண்ணு சார். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கோம்
அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா?
சார். உங்களுக்கு ரொம்ப இறக்கமான குணம் சார்.
ஆனா அதை விடப்பா, நான் எப்பவுமே இறக்க சுபாவம் உள்ளவன்.
அது எனக்கு ரயிலே தெரியும் சார். அவ்வளவு பேர் இருந்தாங்களே, யாராவது மேல வந்து படுன்னு சொன்னாங்களா? நீங்க தானே சொன்னீங்க.
அதுக்கு தான்ப்பா 15 நாள். அதே மாதிரி தான் இங்க கொண்டு வந்து விட்டுருக்கேன். இங்க சுத்தி ஃபேமிலி இருக்கு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிடாத, கைய காலை நீட்டிடாத.
அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன் சார்.
ஆனா ஒரு விஷயம், இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து என்கிட்ட சொல்லணும்.
என்ன சார்?
என்ன
சரி சார்.
என்ன அப்படி பாக்குற? வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். பாத்திர பண்டமெல்லாம் நீ தான் கொண்டு வந்து வைக்கணும்.
சம்பளம் கட்டுப்படி ஆகல, கொஞ்சம் கூட்டி கொடுங்கண்ணே.
எந்த முதலாளியோட அப்பார்ட்மெண்ட்ல வீடு எடுத்து உங்களை ஒன்னா தங்க வச்சு சாப்பாடு போடுற?
ஆமாண்ணே, உங்களுக்கு பெரிய மனசுண்ணே.
அப்புறம் எதுக்கு சம்பளம் கேக்குற?
சம்பளம் வேற சாப்பாடு வேற இல்ல.
அது தெரியுது.
அண்ணே, ஒரு அண்ணி இருந்தா செட்டுக்கே சாப்பாடு வரும்ல.
ஆமாண்ணே, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை நடத்துங்கண்ணே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார்
வாய மூடுறா. உன் வாய்க்கு ரேடியோவுக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாத்தியா?
கவலைப்படாதீங்கண்ணே, எங்களுக்குன்னு ஒரு அண்ணி வராமலே போகுது.
அப்படியே கடை கேட்டாலும் அண்ணனுக்கு நம்மளே செட்டப் பண்ணிடுவோம்டா.
ஏய், அவசரப்படாதீங்க. எனக்கு வர்ற பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமா? கம்பெனியிலிருந்து வர்ற புது டயர் மாதிரி இருக்கணும். ரீபெல்ட் பண்ண ஸ்டெப்னி மாதிரி இருக்க கூடாது. தெரியுதா?
யோ ரங்கா, இங்க குடும்பம் நடக்கிற இடம் நினைச்சா என்ன நினைச்ச?
என்ன சொல்றீங்க?
ரங்கா, அசோக் கல்யாணம் பண்ணாத ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்க வச்சிருக்கிறான். அதுக்கெல்லாம் நீதான் காரணம். உடனே அவனை காலி பண்ண சொல்லு.
ஏ ரங்கா, இது குடும்பம் நடத்துற இடம், முதல்ல அவனை காலி பண்ண சொல்லு.
இந்த அபார்ட்மெண்ட்ல தப்பா நடக்கிறதுக்கு நீதான் காரணம். முதல்ல அவங்கள வெளிய அனுப்பு.
ஏனங்கா உனக்கு நியாயமா இருக்கா? உடனே வெளியே அனுப்பு.
வெளியே அனுப்புறேங்க.
நான் என்ன வித்த காட்டுற குரங்க ஐயா? கல்ல விட்டு எறிஞ்ச நாய் கூட்டம் மாதிரி எல்லாருமா சேர்ந்து குலைக்கிறீங்க. அசோக்க நான் தான் கூட்டி வந்தேன், குடிக்கலன்னா அனுப்பிட்டு போறேன்.
முதல்ல அதை செய்.
இத்த பிரசிடண்டா எப்படி போறது?
என்னாலதான் உங்களுக்கு எது சிரமம்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தாறுமாறா பேசிக்கிறாங்க.
பேசுறவங்களுக்கு என்ன பேஸ்ட் போட்டோம், நீ ஏன் கவலைப்படுற?
அசோக், ஏய் அசோக்,
என்னங்க, யார் கதவு தட்டுறாங்க?
இந்த வீட்டை வாடகைக்கு வாங்கி கொடுத்தானே ரங்கா, அவன் தான் வந்திருக்கான். வந்தானா கண்ணா பின்னான்னு கத்துவான். எங்கேயாவது ஒழிஞ்சுக்க ஒழிஞ்சுக்க.
சரி சரி, நீங்க போய் கதவு திறங்க.
ஏண்டா அசோக், உன்னை நான் கொண்டு வந்து இங்க குடி வச்சா நீ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கிற. அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட ரிப்போர்ட் பண்றாங்க.
அவ ஒரு அனாதை சார்.
அனாதை ஆசிரமத்துக்கு போட்டு அபார்ட்மெண்ட் கேட்டா வரணும்.
சார், அவளோட வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார்.
நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்களோட வாழ்க்கை வரலாற கேட்காதடா. 70 கோடி பேருக்கும் 70 கோடி நாவலே அடங்கி இருக்கு. உன் வரைக்கும் பிறந்தையா, வளர்ந்தையா, சாப்பிட்டியா, போனையான்னு இரு. உனக்கு முன்னால் இருந்த மகான்கள் எல்லாம் ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு விசாரிச்சுட்டு காப்பாத்த முடியாம அவங்க செத்து போயிட்டாங்க.
சார், அந்த காலை கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
ஏன், அந்த பொண்ணு கால் வழியா தான் வருமா?
சார், நீங்க டீ பாயின்னு நினைச்சு காலை போட்டுக்கிறத அந்த பொண்ணு மேலதான் சார்.
இதுதான் அந்த பொண்ணா?
இந்த பொண்ணுதான் சார்.
போக சொல்ற வெளியே.
சார், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
அண்டர்ஸ்டாண்டிங்ல சிறுசு வேற பெருசு வேற. அண்டர்ஸ்டாண்டிங்னா காதலா? நம்ம நாட்டுல மலிவா கிடைக்கக்கூடிய அந்த ஒண்ணுதான். காதல் பண்ணுவீங்க, அது கை கூடனா தாடி வளர்ப்பீங்க, சேவிங்கும் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேனரிசமா போச்சு. உன்னை பாத்திரம் மட்டும் தான் கொண்டு வந்து வைக்க சொன்னேன், இதே கொண்டு வந்து வைக்க சொன்னேன். போ சொல்றா.
சார்
பேசாதடா. இந்தமா நீ மரியாதையா போயிடு. என்ன
நீங்க மூணு பேரும் யாரு?
மனுஷாளுங்க.
அது தெரியுது. காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
காடா? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா?
இல்லையே.
அப்புறம் ஏன் ரயில் இங்க நின்னுச்சு?
ஒரு கொள்ளைக்காரன் ரயில்ல இருந்து தப்பிக்க பார்த்தான். அவனை பிடிக்கிறதுக்காக ரயில் நின்னுச்சு. பிடிச்சாச்சு, ரயில் போயாச்சு.
பதட்டம் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த ட்ரெயின்லயே போயிருக்கலாம்.
எப்படிப்பா பதட்டம் இல்லாம இருக்க முடியும்? உன்னை என்னைக்கு நான் சந்திச்சனோ அன்னைக்கு இருந்து முழுசா எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஆஃப் தான். சாப்பாடு ஆஃப், குடிக்கிற தண்ணி ஆஃப், ட்ரெயின் பிரயாணமும் ஆஃப். என் வாழ்க்கையில
சும்மாரியா சார், காத்துக்காக கீழே இறங்கி நின்னோம், வண்டி போயிடுச்சு. திரும்பவும் வண்டி எப்போ வரும் சார்?
நாளைக்கு நைட்டு கொள்ளக்காரங்க இறங்கணும், அவனை பிடிக்க போலீஸ் வரணும், அப்பதான் ட்ரெயின் வந்து நிக்கி.
சும்மா இருங்க. ஏன் சார், இன்னைக்கு நைட் இங்க தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா?
லாட்ஜ் இருக்குமா? ஏசி ரூமா இருந்தா கூட பரவாயில்ல.
ஏசி ரூமா? அதெல்லாம் ஏது இங்க? வேணா கேபின் ரூம்ல தங்கிக்குங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதை, உள்ள புலி இருக்கு.
என்ன கேபின் ரூமுக்குள்ளையா?
இல்லீங்க, காட்டுக்குள்ள. 3 பேரும் ஜாக்கிரதையா தங்கிக்கங்க.
நாட்டுல போனா போலீஸ், காட்டுல போனா புலி, அபார்ட்மெண்ட்ல நீ. என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுது பாத்தியா? ஏப்பா அழுகிறேன்னு. ஏண்டா போடா.
இங்க 2 பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல, 3 பேர் எப்படியா தூங்குறது?
அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம். ஏண்டா அசோக், உனக்கு தான் கராத்தே தெரியுமே, புலி வந்தா சமாளிப்பில்ல?
சமாளிச்சுக்கலாம்.
ஐயோ, எனக்கு உள்ள தனியா படுத்துக்கு பயமா இருக்கு.
நீ வேணா வெளியே படுத்துக்க, நானும் இவனும் உள்ள படுத்துக்கிறோம்.
அது எப்படிப்பா அந்த பொண்ணு தனியா விடுறது?
அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே படுத்துங்க.
அது எப்படிப்பா முடியும்?
புரியுதுடா? நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கணும், நான் வெளியே படுத்துக்கணும். படுத்துக்குங்க. ஒரு விஷயம், புலி எலும்ப திங்காதான். காலையில என் எலும்ப பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு. பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு எடுத்துக்குவானுங்க. அசோக் சார், வரட்டுங்களா? வரணுங்கம்மா. பரவாயில்லையே, இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குதே. இத நம்ம ஆளுங்க பார்த்திருந்தானுங்கன்னா அசோகவனத்தை ஆஞ்சநேயர் அழிச்ச மாதிரி அழிச்சிருப்பானுங்க.
யாரு அது இந்த காட்டுக்குள்ள?
ஐயோ, பொண்ணுதான். நான் ஜலமண்டலம்னு நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த?
தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே?
உங்க இடமா? அதுதானே பார்த்தேன். இதுவே எங்க ஆளுங்க இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில் பிளாட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
ஜக்கம்மா.
ஜக்கம்மா. கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
இதுக்குதான் இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும்.
இதுவா? அந்த பக்கம் மானாவாரியா விளைஞ்சு கிடக்குதே.
அப்ப வா போய் புடிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான் தொட்டுட்டான்.
ஏன் தொட்ட என்ன?
எங்க ஜாதி வழக்கப்படி என் கையை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷன்.
நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க. அவன் உனக்கு புருஷன் ஆக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது.
இப்ப என்ன கட்டிக்க போறியா இல்ல எங்க ஆளுங்களை கூப்பிட்டுட்டு வா?
உன்னை பார்க்கவே பயமா இருக்கு, இது உங்க ஆளுங்க வேறயா? அங்க ஒரு ஜோடி பட்னியில இருக்குது, அதுங்களுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன்.
நிஜமாவா?
நிஜமாதா. உன்ன மாதிரி பொண்ணையெல்லாம் விட்டுற முடியுமாமா?
அப்பவா?
எங்க அங்க பாருங்க.
ஐயோ ரங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்குதே.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ
எங்க அங்க பாருங்க.
அசோகே
ரங்கா, நீ இன்னும் சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்பு இல்ல அழுதுட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானா வாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்து போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம 3 பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை புடிச்சாலும் 14 வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம். யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு மனசு கூட்டம் வருது.
யாரம்மா அவ?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ணு மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோம்ங்க, உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோம்ங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்கில தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்கில வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.